அம்மா வாங்க, இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னு பார்க்கலாமா?
ஹாய் செல்லம்ஸ், பார்க்கலாமே வாங்க. காலையில் சாப்பிட்றதுக்கு சுட சுட சோறு தான், மதியானம் சாப்பிட்றதுக்கும் சோறு தான். இன்றைக்கி நம்ம வீட்டில் ரசம். நேற்று சாப்பிட்ட நான்வெஜ்லாம் ஜீரணம் ஆகணும்ல, இல்லை சூப்பரான ஒரு ரசம்.
ம்
தூங்கு மூஞ்சி பூஜா, தூங்கிக்கினே வீடியோ எடுக்காத. அப்புறம் பட்டாணி பொரியல்பா,
ம்.
பட்டாணி பொரியல். ஒரு செல்லம் வந்து முட்டையை இந்த மாதிரி பண்ணி சாப்பிடுங்கம்மான்னு சொன்னாங்க. அதனால் உப்பு லைட்டாக காரம் மஞ்சத்தூள் போட்டு வறுத்தாச்சு. இதுதான் நம்ம வீட்டு ஸ்பெஷல் இன்னைக்கு. அப்பா அம்மாவும் சேர்ந்து வேறு லெவலில் சமைச்சிட்டோம். விரும்பின மாதிரி சாப்பிட போகிறோம். இன்றைக்கி ஒரு புடி செல்லக்குட்டிஸ் வீட்டில் டிஃபன் என்ன லஞ்ச் என்ன மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட இயற்கை சந்தை பொருட்கள் தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்புக்கு ஒரு ஹாய் மெசேஜ் அனுப்புங்க, நான் டீட்டெயில் சென்ட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து குளியல் பொடி எப்படி பயன்படுத்துறதுன்னு கேட்குறீங்க, சரிங்களா? குளியல் பொடி வேற, நலங்கு மாவு வேற, சரிங்களா? நலங்கு மாவு வந்து ஃபேஸ்க்கு மட்டும் போடுறது, அதுவும் லேடிஸ்க்கு மட்டும்தான், சரிங்களா? அது வந்து கூடிய சீக்கிரம் தயார் பண்ணிட்டு இருக்கேன், கூடிய சீக்கிரம் அதை கொடுத்துருவேன். இந்த குளியல் பொடின்றது ஆண் பெண் எல்லாருமே போட்டுக்கலாம்ப்பா. அதில் அந்த அளவுக்கு வந்து நிறைய மஞ்சள் சேர்க்க மாட்டேன். ஏன்னா குளியல் பொடியாக பயன்படுத்துறதால வந்து ஒரு ரெண்டு, அதாவது ஆண் பெண் ரெண்டுமே பயன்படுத்துறதால அது ஒரு பொதுவான ஆவரேஜாக தான் போட்டு பண்ணுவோம். வழக்கமாக நீங்கள் குளிக்கிறதுக்கு போகிறதுக்கு முன்னாடி அதை கரைச்சி வச்சுட்டு நல்லா நீங்கள் சோப்பு எப்படி போட்டு தேய்ச்சி குளிக்கிறீங்க அதே மாதிரி தான் போட்டு தேய்ச்சி குளிக்கிறோம். நார் போட்டும் தேய்ச்சி குளிக்கலாம். அந்த வளவளன்னு இருக்கிறதுக்காக தான் அதில் நிறைய பூந்திக்காய், வெந்தயம் இதெல்லாம் போட்டு அரைக்கிறோம். நம்மளோட தோல் வந்து நல்லா பிரைட் கொடுக்கும். வெள்ளையாயிடுவீங்கலாம் சொல்ல வரல, வெள்ளைக்கார மாதிரி. நம்ம பிறக்கும் போது என்ன கலர் இருந்தோமோ நிச்சயமாக அந்த கலர் வந்துருவோம். வேலை செய்கிறோம், அதனால கருப்பாகி போயிருப்போம் வெயில் காரணமாக, சரிங்களா? நிச்சயமாக நம்மளோட ஒரிஜினல் கலர் வந்துடும். அதை நீங்கள் தேய்ச்சி குளிக்க குளிக்க அதில் எந்த கெமிக்கல்ஸும் கிடையாது, இயற்கையாக நம்ம போட்டு செய்கிறோம். எத்தனை ஐட்டம்ஸ்ன்றதை பூஜா ஃபஸ்ட் கமெண்ட்ல கண்டிப்பாக பின் பண்ணுவாங்க இன்னைக்கு. ஏன்னா குளியல் பொடியை பற்றி நிறைய டவுட்ஸ் இருக்குது, அதனால தான் கிளியராக சொல்கிறேன். அதுக்கப்புறம் அதில் வந்து நம்ம சோப்பு போட வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. வெறும் குளியல் பொடிக்கு சோப்புக்கு பதிலாக தான் ஒரு மாற்று நம்ம குளியல் பொடி வந்திருக்கோம், சரிங்களா? சோப்பும் பயன்படுத்தலாமாங்கன்னு கேட்குறீங்க, அதுக்காக தான் இவ்வளோ கிளியராக சொல்கிறேன். நீங்கள் வந்து பூஜா வந்து டைம் ஆயிடுச்சு கையை தூக்கினே இருக்குது. இந்த ஸ்டேஜெல்லாம் காட்டுவாங்க பார்த்தீங்களா, கார்டு கொடுப்பாங்க பாருங்க, அதே மாதிரி காமிச்சின்னு இருக்குது எனக்கு. சரி, அதனால் எல்லா டவுட்ஸும் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு திருமண நாள் பிறந்த நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எங்கள் மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள் செல்லங்களா. வாழ்க வளத்துடன், எப்போதும் மகிழ்ச்சியா இருங்க. வாய துறைவேன்.
Spread positivity, love you all. எனக்கு இன்னும் தூக்கம் கலக்கமே போல. பாய்.
பாய். எக்ஸாமுக்கு நைட்டெல்லாம் படிக்கிறாங்க, காலையில தூங்குறாங்க. நீங்க சொல்லுங்க, படிக்கிறதா இருந்தா காலையில ஏஞ்சி படிக்கணும், சரிங்களா? நைட்டு சீக்கிரம் தூங்கிட்டு காலையில ஏஞ்சி படிச்சாதானே மெமரியில நிற்கும். ஆனா நம்ம பூஜா குட்டி இருக்குது பாருங்க, அப்படியே ஆப்போசிட், நைட்டெல்லாம் படிக்கும், காலையில தூங்கும்.
இந்த ஒரு வாரம் தான் லைஃப்லேயே படிக்க போகிறேன். வசப்பாடுங்க எவ்வளோ பாடுறீங்களோ. பாய்.